அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் பருப்பு வச்சுருக்கிறேன். இது வந்து பேச்சுலர்ஸ் குழம்புன்னு கூட சொல்லலாம். புளி இல்லாமல் காய் இல்லாமல் மதியம் லஞ்சுக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஐம்பது கிராம் பருப்பை சின்ன குக்கரில் கழுவி போட்டுக்கிட்டோம். அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு இந்த பருப்பு வேக தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பை நம்ம வேக வச்சிடலாம். தாளிக்க தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா வெந்த பிறகு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், நாலு வரமிளகாய் வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். போட்ட இந்த பருப்பு வந்த பிறகு இதெல்லாம் தாளித்து க போட்ட பிறகு ஒரு விசில் விட்டோம்னா முடிஞ்சு போச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. புளியும் கரைக்க வேண்டியதில்லை, காயும் கட் பண்ண வேண்டியதில்லை, எதுவும் இல்லை. இப்போ பருப்பு வேகட்டும், நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இப்போ இதில் தாளித்து கொட்டணும். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். அடுத்து கடுகை போடுறேன், வெடிக்கணும். அடுத்தது கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போடுறேன், வெடிக்கட்டும். பருப்பு வெடிக்குது. பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்தது வரமிளகாய் கழுவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பருப்பு தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த தக்காளியை இதில் கட் பண்ணி வச்சுருந்தா தக்காளியை போட்டுடலாம். இதுக்கு தேவையான சால்ட்டையும் போட்டுடலாம். கம்மியாக போடுங்க, அப்புறம் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டேன். அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போடுங்க. ஏற்கனவே நம்ம வச்சுருக்கிறோம், தாளிக்கும் போது வ வரமிளகாய் போட்டோம் இல்லைங்களா, கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
இப்போ இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் முடித்தோடனே உங்களுக்கு குழம்பு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்க, விசில் இறங்கிடுச்சு. சுட சுட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க மத்தியானம் லஞ்சுக்கு. இன்னும் கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். புளி இல்லாமல் காய் இல்லாமல் செஞ்சுருக்கோம். அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.